இந்தியா ஆஸ்திரேலியா முதல் பிங்க் பால், அதாவது இரண்டாவது டெஸ்ட் வந்துட்டு பரபரப்பின் உச்சம் என்றே சொல்லலாம். இரண்டாவது டெஸ்ட் வந்துட்டு அடித்து கொண்ட வீரர்கள் பற்றி எரிந்த டே 2 என்றே சொல்லலாங்க. அதாவது இந்தியா வந்துட்டு முதல் பேட் பண்ணாங்க. ஏன் rohit sharma வந்தார், எதுக்கு வந்தாருன்னு இதுவரை யாருக்குமே புரியலைங்க. இந்த வடிவேல் காமெடி இருக்கு இல்லையா, அந்த சீட்டு விளையாட்டில் இதை எடுனே அண்ணே, இதை எடுக்காதனே அண்ணே, அதை போடுனே, அதை எடுக்காதனே அப்படி சொல்லி ஒன்றுமே தெரியாமல் முடிச்சு விடுவார் பார்த்தீங்களா. அந்த மாதாங்க rohit sharma வந்து முடிச்சு விட்டாப்புல என்றே சொல்லலாம். டாஸை வின் பண்ணி வந்துட்டு ரெண்டாவது பேட் பண்ணியிருக்கலாம். இவர் வந்துட்டு அந்த சூழலை புரிஞ்சுக்கிறாம டப்புன்னு ஆழம் தெரியாமல் காலை விடுற மாதிரி விட்டுட்டாரு. அவங்க நல்லா இழு இழுன்னு இழுத்துட்டாங்க என்றே சொல்லாங்க. ஆஸ்திரேலியா 180 சோழி முடிஞ்சு, ஓகேவா. அங்கேயே பிளாக் மார்க்கு. சரி, 6 ஆண்டுக்கு பிறகு பேட்டிங் ஆர்டரை மாற்றினாரோ, அதோ ஆறாவது இடத்துல வந்து இறங்கினாரு. அங்கேயாவது ஒரு 30-40 ரன் அடிச்சிருந்தாருன்னா ஓரளவுக்கு ஈக்குவல் பண்ணியிருக்கலாம் ஆஸ்திரேலியாவை. 3 ரன்ல அவுட்டு. வாஷிங்டன் சுந்தர் சூப்பராக ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். 40 ரன் அடித்தார் அண்டு 3 விக்கெட் எடுத்து கொடுத்தாரு முதல் டெஸ்ட்டு. அவரை தூக்கி வெளியே உட்கார வச்சுட்டாங்க. ஓகே, அதாவது தன்வினை தன்னை சுடுங்கிற மாதிரி rohit sharma அவருக்கே அவரை தலைமை போட்டுக்கிட்டாருன்னு வைங்களேன். அடுத்து சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆஸ்திரேலியா வேறு லெவலில் ப்ளே பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். லபிசான் 50, அப்புறம் டீசெண்டாக ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் விளையாட. ஏன்னா செகண்ட் டே வந்துட்டு பேட்டிங்க்கு சாதகமாக இருந்திருக்குங்க. இதை கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம். இது குறித்து பும்ரா பேசியிருக்காரு. அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலனா பாருங்கள். ஆஸ்திரேலியா வீரர்களை விக்கெட் எடுக்கவே முடியலை. இந்த ஸ்டீவ் ஸ்மித், லபிசன்லாம் நங்குற மாதிரி நின்றுட்டாரு. siraj வந்துட்டு ஒவ்வொரு டைம் ஓடி வந்து ஓடி வந்து ஸ்லெட்ஜிங் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஒவ்வொரு பந்தையும் போட்டுட்டு ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களாக ஸ்லெட்ஜிங் பண்ணிக்கிட்டே இருந்தாருங்க. அதற்கு காரணம் என்னென்னா, இவர் உயிரை கொடுத்து வேகமாக ஓடி வந்து போடுவார். அவங்க இல்லை அங்கே ஏதோ சிக்னல் கட்டாதுன்னு சொல்லிட்டு பாலை பிடிக்கிறது கிடையாது. அங்கேருந்து ஓடி வந்துட்டு வெறுமனேன்னு திரும்புவார். 2 தடவை அந்த மாதிரி பண்ணானுங்க. கோவத்தில் பாலை தூக்கி எரிய ஆரம்பிச்சிட்டாருங்க. 2 டைம் எரிய ஆரம்பித்தார். உடனே ஸ்டீவ் ஸ்மித்துக்கு கோவம் வந்துருச்சுன்னு வைங்களேன். ஸ்டீவ் ஸ்மித்துக்கோ இன்னொரு பேட்ஸ்மேனும் அவர் கோவம் வந்து பேட்டை வந்து வேகமாக அடிக்க போனார். இவர் பார்த்தீங்கன்னா இந்த ரன்னர் பேட்ஸ்மேன் இருப்பாங்க இல்லையா, அவர் கையில் பேட்டை வாங்கி அந்த பேட்ஸ்மேனை அடிக்க போய் களத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டது என்றே சொல்லலாம். அதுக்கப்புறம் களத்துக்கு ஓடி வந்து கௌதம் காம்பீர் நடுவரிடம் பேச, rohit sharma பேச, அந்த இரண்டாவது நாள் இன்னைக்கு அடிலைடே மிகப்பெரிய லெவலில் பற்றி இருந்தது என்றே சொல்லாங்க. இந்த நிலையில் பார்க்கும்போது இந்தியா ஃபோக்கஸை விடுறாங்க. அதுதான் முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் rohit sharma பண்ண தவறு. இந்தியன் சக பிளேயர்கள் மைண்ட் செட் எந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு வைங்களேன். அதாவது விளையாட்டை விட்டுட்டு கோபத்துக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க என்று சொல்லாங்க. இப்போ வந்துட்டு சில்லு சில்லுன்னு திட்டுறாங்களே தவிர விக்கெட் எடுப்போமா அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு போல் பும்ரா தான் நிதானமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. நிதானமாக போட்டு 3 விக்கெட் எடுத்தார். பட் நல்லா கேப்டன் பண்ணிக்கிட்டு இருந்தாருங்க. வாழ வாழ விடுங்கிற மாதிரி தலையோட தத்துவம் மாதிரி rohit sharma விட்டுட்டு போயிருக்கலாம். பும்ராவையும் வாழ விடாமல் நீனும் வாழாமல் இப்படி வாழா வெட்டி ஆக்கிட்டீடா இந்திய டீமா, அந்த மாதிதாங்க சொல்ல தோணுது. இந்திய கமெண்ட்ரியாளர்கள் வந்துட்டு இதை வெளிப்படையாக இந்த பாயிண்ட் அவுட்டை போட்டு உடைச்சாங்க என்றே சொல்லாங்க.
ஓகே, அதாவது மேட்ச்சில் இருந்து டென்ஷன் ஆகுறாங்க, அதாவது நம்ம தோக்க போகிறோம்னு. ஏன்னா 200 ரன்னுக்கு மேலே போயிட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு 150 ரன் லீடு வச்சாலே மிகப்பெரிய கடினங்க இந்தியா அடிக்கிறது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா இந்த டெஸ்ட் நம்ம வின் பண்ணோம்னா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் டைரெக்டாக போயிருக்கலாம். இப்போ மோசமாக தோத்தோம்னா பின்னடைவு ஏற்படும். ஓகேவா, இந்த ஒரு பின்னடைவுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க இந்திய டீமில்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஓகே, பிங்க் பால் டெஸ்ட்டில் வந்துட்டு இந்தியா ஓவர் கம் பண்ணி ஆஸ்திரேலியாவை ரெட் ஆக்கிட்டு இந்தியா வந்துட்டு க்ரீன் ஆவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.